ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 26/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. அதிகாலை 12:27 பின்பு துவாதசி திதி ஆரம்பமாகுது. இரவு 11:05 திரையோதசி திதியும் ஆரம்பமாகுது. நட்சத்திரம் திருவோணம். அதிகாலை 12:42 பின்பு அவிட்டம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யம கண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 8, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப குழப்பங்கள் நீங்கும். நன்மையான விஷயங்களை உண்மையாக சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மறைக்கப்படாத உண்மையும் இல்லை, வெளிப்படாத ரகசியமும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க வாஞ்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமியால் நன்மைகள் உண்டு. பக்குவமான பண வரவுகள் சிக்கல் இல்லாமல் சேரக்கூடிய சீரான சூழல் அதிகரிக்கும். சகோதர வகையில் சமாதானம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூட்டு வியாபாரத்தில் நாட்டம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க ராஜ துர்கா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த பணி உயர்வு கிடைக்கக்கூடிய, உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கான பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் முறைச்சு பார்த்த ஒரு சில பேர் சிரித்து சிரித்து பேசக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நன்றி என்ற விஷயத்தில் ஒன்றி இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க பூலோக நாயகியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விவசாயம் சார்ந்த துறையில் அலைச்சலுக்கு மேலான விளைச்சல்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காயம்பட்ட மனசுக்கு காலம்தான் பதில் சொல்லும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க கர்ப்பக மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NC. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களுடைய சுயமான சிந்தனைகள் மூலமாக கனமான தன லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்கள் மூலமாக காரிய வெற்றி மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வரம்புக்கு மீறி வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க நவகிரக தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MD. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அதாவது உத்தியோகத்தில் ஓய்வு நேரத்தில் கூட உங்களுக்கான பணி அதிகரிக்கும். அதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் சேராத நேரத்தில் மனம் சோராமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க கருமாரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NY.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கும். நவகிரக அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நன்மையான சூழல் அதிகரிக்கும். உங்களுடைய சொந்த உழைப்பால் சுய முயற்சியால் பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருமானத்துக்கும் வெகுமானத்துக்கும் நம்பிக்கை ஒன்றுதான் முதல் காரணம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க உமையவள் மீனாட்சி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்டமில்லாமல் திட்டங்கள் நிறைவேறும். தொட்டது தொடங்கி சட்டென உயரக்கூடிய வாய்ப்புகள் சாதகமாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பனை மரத்து நிழலும் பாசமே இல்லாத உறவும் பலன் தாராது என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க கந்த பெருமானை சொந்தம் கொண்டாடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PW. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் திருப்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறைக்க இறைக்க நீர் ஊறும், உழைக்க உழைக்கத்தான் பணம் சேரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க சந்திர பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QB.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறும். அதிகாரமான பேச்சுக்களும் ஆளுமையான செயல்பாடுகளும் அரங்கேறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு வெகுமதியான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெள்ளம் பள்ளத்தை நோக்கி பயணிப்பது போல உள்ளம் பக்தியை நோக்கி பயணிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க வீர விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RU. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் கவனம் தேவை. அதாவது என்னதான் செல்ல பிள்ளையாக இருந்தாலும் என்னதான் நல்ல பிள்ளையாக இருந்தாலும் தேவையில்லாத தொல்லைகள் வரக்கூடிய சூழல் இருக்கிறதுனால எல்லா வகையிலும் எந்த நேரத்திலும் கவனமாக இருப்பது நல்லது என்பதை புரிய வைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துப்பு கெட்ட மனிதனுக்கு துன்பமே தீராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க வீர அனுமன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SL. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் பலன் தரும். அதாவது கடந்த காலங்களில் எந்தெந்த கோயிலுக்கு போனீங்களோ என்னென்ன வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்களோ அதுவெல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மனம் எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் ஒன்று சேர்ந்து கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு என்பதே பிரதானம், அதுவே அனைவருக்கும் வெகுமானம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க சித்திரகுப்தர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TR.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.